நடிகர் விஷ்ணு விஷால் தம்பி ருத்ரா அறிமுகமாகும் தமிழ் படம் oho enthan baby. படத்தில் நாயகியாக திரிபங்கா ஓரி தேவுடா படத்தில் நடித்த நடிகை மிதிலா பால்கர் தமிழில் அறிமுகமாகிறார். வியாழக்கிழமை படத்தின் கிளிம்ஸை தயாரிப்பாளர்கள் சமூக ஊடகங்களில் வெளியிட்டனர். இந்த படம் ஜூலையில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகுமார் ராமகுமார் இயக்கிய இந்த படத்தை விஷ்ணு விஷால் தயாரித்திருக்கிறார். பழைய பாடலான oho enthan baby பாடலும் படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நடிகர் விஷ்ணு விஷால் இதுவரை இருபத்தோரு படங்களில் நான் நடித்திருக்கின்றேன். ஆனால் என் தம்பி முதல் படத்திலிருந்து முத்த காட்சிகளில் நடித்து விட்டான் என்று பொறாமையோடு கூறினார். விஷ்ணு விஷால் நடிகராகவும் அவரது தம்பி உதவி இயக்குநராகவும் இப்படத்தில் நடிக்கின்றனர். இப்படத்தில் அஞ்சு குரியன், மிஷ்கின், ரெடின் கிங்ஸ்லி, கருணாகரன், கீதா கைலாசம், பாலாஜி சக்திவேல், சுஜாதா பாபு, நிர்மல் பிள்ளை, சிவானி, அருண் குரியன், விஜயசாரதி, கஸ்தூரி, வைபவி டாண்டல் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஸ்ட்ரீமிங் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்கிறது.